ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உளுந்து வடையும் தயிர் வடையும் எப்படி பண்ணலாம் தான் வாங்க பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து 5 கப்ஸ் ஆஃப் ஹோல் உளுந்து வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி கிளியர் வாட்டர் வர வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு மினிமம் 3 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. ஸோ நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இது நல்லா கிளியர் வாட்டராக இருக்குது. இதோட நான் ஒரு ஹாஃப் கப்பு சென்னா தால் ஊற வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்காக ஊற வைக்கிறேன். ஸோ 3 ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணது wet grinder, premium 1.5 wet grinder use பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் மிக்சியில் கூட நீங்கள் அரைக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து தண்ணி இல்லாமல் அரைக்கணும். ஸோ கிரைண்டர் தான் பெஸ்ட்டு. ஸோ இது தண்ணியே இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ட்ராப்ஸாக தண்ணி போட்டு அரைக்கணும். நீங்கள் ஒரு இந்த ஹோல் இது அரைக்கிறதுக்கு ஒரு 10 to 12 minutes தான் ஆகும். ஸோ நீங்கள் பக்கத்துலேயே நின்று கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஜஸ்ட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி அரைக்கணும். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கொஞ்சோண்டு தான் அப்பப்போ தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஆல்மோஸ்ட் 12 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடை பிடிக்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். இந்த மாவு வந்து ரொம்ப கொர கொரனும் இல்லை, பட் ரொம்ப நைஸாக சாஃப்டாகவும் இருக்காது. இப்போ இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வேண்டிய extra things like onion, ginger, கருவேப்பிலை, பெப்பர் என்னெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுமோ ஆட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து சால்ட்டு கரெக்டாக சுடத்துக்கு முன்னாடி சால்ட் ஆட் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
பாத்திரத்தில் எண்ணெய் வந்து நல்லா ஊற்றிட்டு நான் யூஸ் பண்ணது கோல்ட் ப்ரெஸ் பீனட் ஆயில். நான் ஃப்ரையிங்க்கு எல்லாத்துக்குமே இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி வடை வந்து ஷேப் வரதுக்கு நான் ஒரு ஜிப்லாக்கில் தண்ணியை தொட்டு இந்த மாதிரி பண்ணி ஷேப்பை வச்சுப்பேன். ஸோ இது எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும், ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹை ஹீட்டில் சுடாமல் மீடியம் ஹீட்டில் நீங்கள் சுடுங்க. ஏன்னா உள்ளே குக் ஆகணும், மேலே டக்குன்னு crispy ஆகிடும். உள்ளே வடை உள்ளே வந்து நல்லா குக் ஆகணும்னா மீடியம் டு லோ ஹீட்டில் சுடுங்க. ஒரு சைடு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டேர்ன் பண்ணி பண்ணுங்கள். இது ஒரு 5 to 10 minutes cook ஆகணும். ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அந்த சிஸ்லிங் சவுண்ட் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் எடுத்துட்டு இது மெது வடை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அந்த சுட்ட மெது வடையை நான் வந்து சுட சுட ஒரு கோல்டு வாட்டரில் நான் ஆட் பண்ணுறேன். இது வந்து தயிர் வடை பண்ணதுக்கு. உடனே சூடாகவே நீங்கள் குலாப் ஜாமுன் எப்படி சூடாக ஜீராவில் போட்டு சாஃப்டாக்குறீங்களோ அதே மாதிரி தான் இதுவும். சுட சுட வடை சுட்டதுக்கப்புறம் கோல்டு வாட்டரில் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே சோக் பண்ணுங்கள். எடுத்துட்டு நல்லா தண்ணியை ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துருங்க. இன்னொரு பாத்திரத்தில் தயிர், chilli powder, chat masala, cumin powder, red chilli powder, salt, அப்புறம் தாளிச்சி கடுகு அதெல்லாம் போட்டு சீரகம், பெருங்காயம் தூள், அதெல்லாம் என்னென்ன வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவருக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் போட்டது குமின் சீட்ஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். சால்ட்டு தாளித்து விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சாப் பண்ணி போட்டிருக்கேன். கொத்தமல்லி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். சால்ட்டு காரம்லாம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு இதை சைடில் வச்சுருங்க. ஒரு ட்ரேயில் அந்த ட்ரெயின் பண்ணி அந்த வடை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வடையை வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பாத்திரத்தில் அரேஞ்ச் பண்ணி வைங்க. வச்சதுக்கப்புறமா இது மேலே அந்த மிக்ஸ் பண்ண தயிர் மிக்சர் இருக்கு இல்லையா, அதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நான் ஃபஸ்ட்டு அந்த தயிர் மிக்சர்லேயே தாளிக்க மறந்துட்டேன். அதனால் தனியாக போட்டேன். கொஞ்சம் தாளிப்பு அதிகமாக தான் ஆயிடுச்சு. நான் வீடியோ எடுக்கும்போது இவ்வளோ தாளிப்பு தேவையில்லை. ஆனால் நீங்கள் வந்து தாளித்தா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா அது ஊறட்டும். அந்த வடை வந்து நல்லா தயிர் லிக்விடை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா சூப்பராக ஆயிடும். சாஃப்டாக அப்படியே வாயில் வச்சதும் உள்ளே அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Don't forget to subscribe.